இந்த தேர்வில் முடியாது வந்தாலே என்றால் இவ்விதமாக அது அங்கு தேசாதிபதி குடைவண்ணன் அமராய்க்கு குருச்சத்திரம் செல்ல அர்ஜுனனும் பகவானும் குருச்சத்திரம் செல்ல வேண்டும் என்று அர்ஜுனன் பகவான் தப்பார்.
அர்ஜுனன் பகவான்
கண்ணனு காண்டிவன் கூடிய
அந்த கண்ணனை காண்டிவன் கூடிய
என்ன என்ன?
என்னடா? என்ன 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 என்ன?
எங்கடா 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 எங்கடா?
வாங்க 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 வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓ, அவர் அர்ஜுனன், திருப்பதி எங்க நாராயண பகவான் ரெண்டு பேரும் ஒரே வேகமா வந்துக்கிறீங்க.
ஆஹா
குருச்சேத்திரம்.
ஆ, அர்ஜுனர்
மாமா, இன்னைக்கு என்ன நாள்?
என்னடா இன்னைக்கு என்ன நாள்?
நீ நாய ஒத்துக்காங்க.
ஏய் எனக்கே வந்து மாறி மாறி சொல்றேன்.
ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை.
வாடா டேய், வாடா.
வாங்க வாங்க வாங்க.
இன்னைக்கு என்ன கிழமை?
இதுக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை. ஆ ஆ இவரை போட்டு ஓட சாப்போம்.
எதுக்கு வந்துக்கிறோம் நாம?
ஆ போட்டு சாப்பிடுங்க. இருங்க. காலையில சூரியன் வரும்போது எப்படி பார்த்தாரு? நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நாளைக்கு
போட
ம்
மாமா.
மாமா,
அர்ஜுனா,
என்ன நாள் என்ன நாள் நீங்க?
மாமா, இன்னைக்கு என்ன நாள்?
என்னடா என்ன நாளு?
நீ மட்டும் கம்முனுக்கு என்ன?
என்ன நாளு? என்ன என்ன இப்ப எதுக்காகடா?
ஏன் மாமா, நேற்றோட பதினாறு முடிந்து விட்டது.
நேற்றோடு பதினாறு முடிந்தது. ஆமா,
இன்னைக்கு என்ன நாள்? பதினேழு நாள்னு தெரியாம
சரி.
ஐயோ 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 ஐயோ, மறந்துட்டேன் மாமா.
என்ன செய்யணும்? என்னடா?
எங்க போகணும்?
எங்க?
குற்றாத்திரம் பார்க்க வேண்டும்.
நீ செல்லுல பாக்குறியா இல்ல எங்க போய் செல்லுல போ.
அந்த தேர்
யாருக்கு மொபைல்? கயல் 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 வா.
ஏய் என்னடா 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 எங்கடா?
மாமா மாமா டா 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 டா.
இதுக்கெல்லாம் பயந்துருவாங்க, பயந்தாங்க.
ஐயோ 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 மாமா
அமராய குருச்சத்திரம் வந்துட்டான்.
வந்து விட்டோம்.
பாரா
மாமா ஆஹா
அர்ஜுனா, நீ எதிர்பார்த்த ஆள் யாரு?
ஆறு மாமா
யாரு உனக்கு எதிரி?
கர்ணன்.
இந்த பதினாலு ஆறு முடிஞ்சது. இன்னைக்கு பதினேழு நாள் எனக்கு எதிரி அந்த கர்ணகிராம் பாரு.
ஆமா,
அவன் எனக்கு எதிரி. அவன் ஆளை காட்டு மாமா, காட்டு காட்டு ஆளை காட்டு.
என்னுடைய ஆள் காட்டு விரலை காட்டிக் கொண்டே போவேன்.
ஆஹா
என்னுடைய ஆள் காட்டு விரலை பார்த்துக் கொண்டே வந்தா அந்த கர்ணர் இருக்க இடத்த கண்டிப்பா காட்டுறா.
ஆஹா அப்படியா?
இந்த விரலே பார்த்துன்னு வரணும்.
ஏன் பாக்குற மாமா?
இதை குறிச்சேற்றம் தன்னை கண்ணன்
ரோட்டோட பையன்
அதிவேகமாக
ரோட்டன் தட்டுறாங்க.
வாட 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 வாட
மாமா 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 மாமா
வா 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 வா. ஏய், ஆள் காட்டு விரல் எங்க காட்டுறா?
அவன் ஆளுக்கு சொல்லி நான் எண்ணி
ஆள் காட்டு விரல் எங்கடா காமிக்குது?
ஏங்க மாமா?
என் விரல் அதோ அதோ வர்றான்.
ஆடா ஆடா.
அதுக்கு அவங்களே பரவாயில்ல. செல்லுல வாங்குறாங்க. மலையில அது
அண்ணா,
மாமா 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 மாமா
அண்ணனை கொன்று, அண்ணனை கொன்று இந்த அரசு நான் எப்படி செய்யறதுன்னு கேக்குறியா?
மாமா எங்க அண்ணனை எங்க எனக்கு எது எதிரிய காட்டுன்னு சொன்னா கர்ணனை காட்ட சொன்னா, ஆனா எங்க அண்ணனை தேர் மீது அமர தருமராகி எங்க அண்ணனை தேர் மீது அமர வைத்து என்ன சொல்ல சொல்ற நியாயமா மாமா?
தர்மரு போல தெரியுதா? ஆமா. ஆ ஆ
இது
டேய் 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 டேய், ஆடாஜா, அந்தர ஜாதி அந்தர ஜாதி நாயி, எதுக்கு அந்த நாயி? நான் உனக்கு எதிரி, அவன் ஒன்னதான்.
பாடிவிடும்.
டேய் ஒன்னதான்டா, அவன் கர்ணன் உனக்கு எதிரி.
ஆனால் எங்க அண்ணனை தேர் மீது அவரை வந்து என் கையாலே அவரை கொல்ல சொல்லி நியாயமாயா?
டேய் உனக்கு அண்ணன் தான், உனக்கு அண்ணன் தான், ஆனா அவன் கர்ணன்.
ஆடா, உன்னை நம்புறது தப்பியா போய. ஆடா
சரி, சந்தேகமா சந்தேகமா இருக்குதா?
அப்படின்னா ம்
அப்படி என்றால் பாடி கூடாரம் தர்மரே.
தம்பி வா. அது அமராயி குருச்சத்திரம் சென்று கர்ணன் மறைஞ்சிட்டானா?
ஆமா, அது கர்ணனா அண்ணா
கர்ணன் மறைஞ்சிட்டானா? நம்ம ஜெயமா
ஜெயம்
ஜெயமா
ஜெயமா
அபஜயம் அபஜயம் அபஜயம்
அபஜயமா
அபஜயம்
அபஜயம்.
என்ன அபஜயன்றா?
அண்ணா. ஆனா எதிராகிய எதிராகிய கர்ணனை பார்த்துதான் போனேன்.
ஆமா ஆமா
ஆனா அந்த தேர் மீது அமர்ந்துதான் பாரு, அவனை கர்ணன் சொன்ன நினைப்பு இருந்தது உங்களை போலவே இருந்தான்.
ஆமா. ஆ அடே அழகை போடா. கர்ணனை கொண்டு வரான்னு சும்மா வந்து அண்ணன் பார்த்தான் ஆயா பார்த்தா.
ஏடா
ஆமா, நீ உன் கையில் இருப்பது வில்லா இல்ல சொத்து இல்லடா?
என்னடா அண்ணன் தம்பிகளும் உனக்கு வந்து இந்த வேகம் வேகம் என்னடா வேகம் அப்பா?
ஏடா ஆனால் எதா சொ எதா சொல்லியிருந்தாலும் நான் பொறுத்திருப்பேன்.
அம்மா
ஆனால் என் கையில் இருக்கக்கூடிய வில்லை பத்தி தப்பா
ஆ
காண்டிபத்தை
சொன்னால், என் காலிபத்தை பத்தி சொன்னால் நான் சும்மா இருப்பேனா?
ஆ ஆ ஆ
ஆனா இடத்தை இறக்கி ஏற வேண்டும், ஏற வேண்டும்.
ஏற வேண்டும். அப்படி என்றால் இடத்தை கணக்கு ஏற வேண்டுமென்றால் அதோ இருக்கிறது தோசை கம்பம்.
ம் ஆமாம். ம் ஆஹா ம் அப்படியா?
அந்த தோசை கம்பத்தை பார்த்து உன்னு ஏவு வில்லை ஏவு வில்லை எடு.
ஐயோ
மாமா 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 மாமா,
என்னடா எப்ப பாரு மாமா மாமான்னு அடிச்சுக்கினே இருந்தா.
நீ சொன்னபடியாகவே துசகமத்தில் விட்ட உடனே அபயம் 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 அபயம்
அதாவது ஏற்கனவே காலத்திலேயே சண்டாளனாகிய துரியோதனன் ஐவர்களிலே யாராயிரம் ஒருவர் மடிந்து விட்டால் ஐவரும் மடிந்து விடுவார் அப்படி என்று எதிர்நோக்கத்தை வண்ணமாக கொண்டு ஆயிரம் புலிவனரை கொண்டு வந்து அந்த தோசை கம்பத்தின் மேலே அமர செய்து விட்டான்.
ஆமா ஆமா ஆஹா கொண்டு கொண்டு வந்து அமர செய்து விட்டாய்.
அதனால அந்த கம்பத்தில் இருந்த ஆயிரம் தோசை கம்பத்தில் உள்ள புடிமன்னரை கொண்டு விட்டாய்.
ஆஹா ஆஹா ஆஹா
உன்னுடைய எடுத்த கணக்கு இரையாகிவிட்டது.
அப்படியா?
மீண்டும் குருச்சேத்திரம்.
ராபகலாம் தன்னை தேடி.
ம்
சேர் வாங்கிக்க.
அந்த பட்டை இந்த பட்டை ரெண்டு பேரும் குடிக்கிட்டு, அந்த பட்டை இந்த பட்டை ரெண்டு பேரும் குடிக்கிட்டு, பட்டையும் பட்டையும் குடிக்கிட்டு குருச்சேத்திர வந்து என்னோட அமராட முடியாமல் என்னை சுத்தி வளைச்சு தேர் மீது ஏறி பார்த்து எங்க போன எங்க போன தெரியுமா?
பார்த்து பயந்து ஓடுகிறாய்.
எங்க போன தெரியுமா?
ஏய்
யமலோகத்துக்கு. யமலோகத்துக்கு வந்து போனான். அங்க போய் உதவி கேட்கலாம்னு அங்கேயும் உதவி கிடைக்கல. அங்க இருந்து பொண்ணுலோகத்துக்கு போனான். யாரு? அங்க ஒரு அம்மா. அங்க போனா அங்கேயும் இடம் கிடைக்கல. இங்கெல்லாம் யாரும் அடைக்காலம் கொடுக்கல, தைரியம் இல்லைன்னு சொல்லிட்டு மறுமுறையும் இந்த போட்டி அந்த போட்டி தேர் மீதுல வந்து வந்திருக்காங்க. மாமா ஜல்லிய மாமா குருச்சேத்திரம் வந்துட்டோம்.
கண்ணா கண்ணா,
ஐ குருச்சேத்திரம் வந்துட்டோம். இருந்தாலும் இப்ப என்ன
நான் சொல்ற மாதிரி ஒரு பார்த்தா
சரி
ஆசிக்கு மார்புக்கு மத்தியில் குருபார்த்து
ஓய் ஓடு ஓடு வாங்கற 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 போயிட்டு வாங்கற.
கண்ணா, ஆனா விடுற வரையிலும் பேசிட்டு அந்த சண்டை ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியல.
சரி
நான் சொல்ற மாதிரி குறி பார்த்து விட்டேன்னா அந்த அர்த்தம் சேர்த்து நம்ம கருத்துல நாசிக்கும் மார்புக்கும் மத்தியில் குறி பார்த்து ஒரு பானத்தை ஏவினால் அர்ஜுனன் காலி.
ஆமா
நமக்கு
எப்படின்னா ஒரு ஒரு ஆறு வார்த்தை கேட்கணும். ஏன்னா வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி அங்க மேடை இருந்தாலும் பள்ளம் இருந்தாலும் பார்த்து ஓட்டுறாங்க. மாமா சிவ சிவா சிவ சிவா வண்டி ஓட்ட தானே வந்தா சிவ சிவா கால் கை படுத்துன்னு மறந்துடாத, ஏதோ கோவம் வச்சுக்காத மாமா.
அதெல்லாம் ஒண்ணு படம் வேணாம்.
ஆனா அவனோட அமராடும் போது போடுறேன், அவனோட அமராடும் போது அவனை பார்த்துக்க முடியாது.
நான் சொன்ன மாதிரி போடுறேன் ஐயா.
அவனை பார்த்தா ஏமால அம்பு போட்டுருவான். அதனால இப்படி காலை வச்சு திருப்பி இப்படி வரணும், இப்படி காலை வச்சு திருப்பி இப்படி வரணும். ஆனா நீ எக்கானவன் எனக்கு வண்டி ஓட்ட வந்தவன், நீ வண்டி ஓட்டி வந்து அவன் மீது நீ சொல்ற மாதிரி நான் பானத்தை போட்டா அவன் செத்துட்டா இந்த பெருமை யாருக்கு போய் சேர்றது?
ஏய் மீனா, என்ன ஓசல் இருக்கிற பாத்துரு
அடாடாடா சை
கண்ணா, எப்ப என் வார்த்தைக்கு மரியாதை இல்லையா?
மரியாதை கண்டவன்.
இனி முதல் கொண்டு உனக்கு ரசம் ஓட்டு போடா.
ரெடியா?
இந்த சல்லிய ரதம் ஓட்ட வந்தானே அவன் சரியான இருந்தா பரவாயில்ல. அவனும் ஏதோ தண்ணிக்கு வந்தவன், தண்ணிக்கு தாளம் போட்டவன். இவன் போனா இவன் போனா இதாச்சு. நம்மளது என்ன இருக்குது, நாகேந்திரன் இருக்குது, என்ன இல்ல வீர வைராக்கம் ஆணு எதிர்வாம இருக்குது. இவன் மேல இன்னைக்கு சா போன அவன் அடிக்காத பாருன்றா. டே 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 பேடி
டே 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 கர்ணா அடச்சு.
ஆனா அந்த சாதி ஐவர் என்றாலே இந்த உலகம் சிரிக்கும்.
ஏய்
சாதி ஐவர் என்றாலே இந்த உலகம் சிரிக்கும்.
ஆனா அந்த தப்பா வந்து வந்தாயோ பேடி ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா பரவாயில்ல, நேரா சண்டைக்கு ஒரு
போய் உக்காரு.
ஆமா.
அஞ்சு அப்பா என்ன போய் சண்டை இருக்குது?
டேய் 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 டேய், இவன் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா? ஆ, இப்படி பிண்டத்துக்காக சண்டைக்கு வந்தாயோ ஆடாடே கர்ணா. டேய், பிண்டத்துக்காக சண்டைக்கு வந்தாயோ ஆடாடே கர்ணா. அட அந்த பார்த்தா பெருமடியாகவே
ஏய் உம்மா வீரமா பசங்க ஆம்பளையாவா?
ஏடா டேய் டேய்
ஆனா பெண்கள் மெச்சிடு பேடி பயாரே ஆடாடாங்க பெண்கள் மெச்சிடு பேடி பயாரே ஆடாடே ஆடா அந்த மறந்து வந்தாயோ
ஓய்,
பொம்பளைக்காகவே இவன் போறவன் இவன் பொட்ட கல்லி மேல துணி கிடந்தாலும் பொம்பளை ஆம்பளை பாக்குறோம்.
அவங்களே நம்ம பேசல.
டேய் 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 டேய்
அவங்க விடு,
இதெல்லாம் நான் விட்டாலும் என் நாகேந்திரன் இருக்க அது சும்மா விடாது.
அவங்களே பேச
நாகேந்திரா
அந்த ஹோட்டல் அந்த தாத்தா தெரியுதுடா முதல்ல.
நாகேந்திரா நாகேந்திரா, நீண்ட நாளாக நாளுக்கு அறுபதுக்கு நான் பாலை கொடுத்த அர்ஜுனன் கொள்வேன் கொள்வேன் என்று
ஏய் இந்த இந்த ஏய் ஹே ஹே ஹே
ஆனா இன்னைக்கு பாருனா பதினேழு நாள் யுத்தத்துல பதினேழு நாள் யுத்தத்துல இன்னைக்கு தூங்கினா அவ ஏந்திரு ஏந்திராண்டா நாகேந்திர பாடி ஏந்திரு ஏந்திராலும் ஆனா ஏந்திரு ஏந்திரு
இந்தா
தூப தீப நெய்வேத்தியம் கொடுத்த பிறகு
என்னடா
கண்ணுல இருந்து வெளியே போன கேள்வி.
நாகேந்திரன் எழுந்திருச்சு.
அந்த சாமி வருது பாரு.
ஆனா இந்த நாகத்தை பிடித்தால் ஒரே நொடியில,
ம்
விடுடா. அவுத்து அவுத்து
நாகத்தை பிடித்தால் ஒரே நொடியில அவனை சேர்த்து நாகேந்திரா நேராக சென்று அந்த அர்ஜுன சேர்த்து கொண்டு வந்தா உன் சபதம் நிறைவேறும், என் சபதம் நிறைவேறும்.
விடுடா.
ஆ சொல்ல
அர்ஜுனா.
கேப்ப போட்டு வந்துட்டேன் வா.
ஐயோ
வந்தாடாங்க.
சிந்திக்கா
டேய் டேய்
ஐயோ
போது வச்சுருல
ஆட்டிட்டாதான் அந்த அண்ணன் வந்து திட்டுவாங்க. ஆட்டாத அப்படியே
பாவி நாகேந்திரா,
வெள்ளை கலர் ஷர்ட் போட்டுட்டு கருப்பு கலர் வேட்டி கட்டிக்கிறாங்களே அவங்க தான்.
அர்ஜுனன் சிரத்தை கொண்டு வாயினை தெரிவித்தேன். நேராக சென்று அர்ஜுனன் சிரசை கொண்டு வாயினை தெரிவித்தேன். சிலோருத்தின முடியோடு வந்திருக்கின்றாயே, அட பாவி சண்டாளா.
அட்டா என்னடா ஒரு லக்கு தவறி போச்சு. அவரையா ஒரு லக்கு தவறி போச்சு. மறுபடியும் என்னை விட்டால் அவனுடைய திறம் அதுல சுத்தல பாதாள கராதல கிரிதல எங்க போனாலும் கொண்டு வந்துடுறான்.
அடாச்சை உன்னை தொடமாட்டேன் தொடமாட்டேன். நாகேந்திரா பாவி, நாகேந்திரா பாவி, உன்னை தொட்டு நான் விடமாட்டேன். என்ற தாய்க்கு கொடுத்த வாக்கு நாகேந்திரா பாவி,
ஆட்டாத.
நான் நடப்பதில்லை. என் தாயாராக குந்தாதேவிக்கு செய்து கொடுத்த சத்தியம் சின்ன சிறு வயதில் என்னிடத்துல வந்து என்னிடத்துல மகன் என்று மகன் என்று தெரிந்தோ என்னிடத்துல வந்து சத்தியம் கேட்டது என் தாய்.
புரியல. யாருது ஃபோன்? நே பாபு
ஒரேதான்.
அம்மா உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டேன்.
வந்துச்சு தானே அது கயிறு, அதை பார்த்துட்டு
எனக்கு ரெண்டு சத்தியம் தேவைப்படுகிறது தெரிவித்தால் ஒரு பிள்ளைதான் தாயை பார்த்து கேட்கும்.
தீர்த்தனா அதை கொட்டாக்கலையா
அம்மா எனக்கு வரம் கோடி என்று கேட்க என் தாய் பார்த்து என்ன கேட்டது, உனக்கு என்ன தேவைப்படுகிற வாரி வாரி கொடுக்கக்கூடிய வர கூட அப்படின்னு கேட்டேன்.
அதெல்லாம் நான் இதுல எடுக்கல, எடுத்துக்கிறேன் இல்ல தெரியல. எடுத்திருந்தாங்க.
அவர் கேட்டால் சத்தியத்தை பெற்று மகனே கர்ணா, பதினேழு நாள் யுத்தத்தில் பாண்டவர் ஐவராட்சர்கள் இருப்பார்கள்.
அப்படியே அவங்க அப்பா அவங்க அப்படியே யூடியூப்ல தான் போடுவாங்க. அப்படியே அவங்க அப்பாவுக்கு போய் பார்த்தாங்க. தாவத்தோடு தாவத்தோடு அவுக்க முடியாது.
அந்த குருச்சேத்திரத்திலே அர்ஜுனன் மேல் மட்டுமே பானம் தொடுக்க வேண்டும். அது ஒரு கணைக்கு மேல் மறு கணை தொடக்கூடாது.
அவருடா அவுத்துட்டான்.
அப்படி என் தாயார் குந்தாதேவி எடுத்த சத்தியம் கொடுத்தது.
இப்ப என்ன சொல்ற?
அது மாதிரி அம்மா நீ கேட்டது நான் கொடுத்தேன், எனக்கு ஒரு சத்தியம் தேவைப்படுகிறது. இந்த யுத்தம் முடிகிற வரைக்கும் எனக்கு தமையன்மார் என்று தெரியப்படாது அப்படின்னு சத்தியத்தை வாங்கினேன். இனிமே ஒன்னையும் திறந்து போ
எப்போ மறுபடியும் ஒரு தடவை எப்படி இருந்து ஒரு நாளைக்கு அறுபது
விட முடியாது விட முடியாது. நாய்க்கு தெருவில் நாய் நாய் ஜாதி எல்லாம் நன்றியை மறப்பதில்லை.
அறுபது பால் கொடுத்து வரேன்.
ஆமா உண்மைதான்.
எப்ப வருமானு சொன்னேன். உன் தேர் தேர் தட்டில் அடிச்சு விட்டு.
சரி ஆட்டும் போட்டு.
ஏய்
அர்ஜுனா, அடா அடா வா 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 வா
வர்ற வர்ற தலைவர் தலைவர் தலைவர்
வா வா.
ஏய் என்னடா டேய், அதாவது தலைக்கு மேல் வந்த ஆபத்து உன்னுடைய தலப்பாயோட போய்விட்டது.
தலையில் திருத்தக்காய். ஆஹா ஆமா, அடடடடா.
இதுதான் சந்தர்ப்பம், இதுதான் நல்ல சந்தர்ப்பம்.
ஆஹா சந்தர்ப்பம்.
கர்ணன் தன்னுடைய நிரபராதி ஆளாக தவித்துக் கொண்டிருக்கிறான்.
ஆ ஆமா.
இந்த தருணம் பானத்தை எடுத்து போட்டால் கண்டிப்பா கர்ணனை நீ வெல்லலாம்.
ஆஹா ஆஹா அப்படியா?
போடு பானத்தை.
வீர வழக்கமான இருக்கிறது, ரதம் இருக்கிறது. இந்த ரதம் நடத்தி அவன் மீது மோதி அவன் அடுத்து இந்த ஆட்டம் அணுகிடவே கர்ணன் ரதத்தை நடத்தி அவன் மீது மோதலாம் என்று தெரிவிக்கின்ற போது ரதமானது பூமியிலே ஐந்தங்கலம் மாறிவிட்டது. உள்ள போயிடுச்சு, உள்ள போயிட்டே பாரு. ஆனா போனா போனா என்ன, நம்மிடத்துல வீரம் இருக்கிறது. ரதத்தை தோல் கொடுத்து தூக்கி தோல் கொடுத்து தூக்கி அவன் மேல அடிச்சு அவனை கொண்டு தோல் கொடுத்து தூக்கினானே கண்ணராஜன்.
அர்ஜுனா, இதுதான் சமயம்.
ஆஹா பாபா.
நிரபராதி ஆளா இருக்கிறான். இந்த சமயம் உன்னுடைய பானத்தை எடுத்து போட்டால் கர்ணன் உயிராகப்பட்டது, கண்டிப்பா மடிஞ்சிருவான்.
ஆஹா அப்படியா?
போடு உன்னுடைய பானத்தை.
இன்னொன்னுடா.
அம்மா,
போயிட்டாயிடும்.
ஐயோ ஐயோ
நோரண்டா. ஏய்
ஐயோ
ஏய்
மாமா, நானும் அது போட்டேன், இன்னும் உயிர் போகாம இருக்கிறது.
அர்ஜுனா, இதோ நான் போய் பார்த்து வருகிறேன்.
அவனுடைய செய்த ஏன் உயிர் வரல?
ஆஹா
அவன் செய்த தானா தர்மம்
அதாவது ஏற்கனவே காலத்திலே கர்ணனாகப்பட்டவன்
ஆமா,
செய்த கர்மம்
செய்த தானா தர்மங்கள் அனைத்தும்
தர்மம்.
உயிர் ஊஞ்சல் ஆடுது.
அவனுடைய உயிரில காத்து கொண்டு வருகிறது.
ஆஹா அப்படியா?
சொல்ல.
அவன் செய்த தர்மம்
அதை நான் தார வாத்து வாங்குறேன்.
ஆஹா
நிலையாக காத்து கொண்டு வருகிறது.
அப்படியா?
அதனால நான் அந்த ஒரு உருவமாக மாறி கர்ணன்,
ஆ
பிராமணரா உருவம் மாறி
ஆமா பிராமணரா மாறி கர்ணனிடம் சென்று அவனுடைய உயிரை நான் பறித்து வருகிறேன்,
ஓ ஆஹா ஆ
தார வாத்து வாங்க.
தாரை வார்த்து வருகிறேன்.
அப்படியா? அப்படியா? சீக்கிரமா.
ஏய் நூரி
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது,
யார் பையன்
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது
வள்ளுவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காது என்பது.
உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா
கையில கொஞ்சம் இப்படி நான் அங்க போய்க்கிறேன்.
செந்தோசி கடனை தீர்க்க சேராத இடம்.
சேராத இடம் சென்று
யாரையா ரதத்தின் மீது
ஆரோக்கியமான தூக்கம்.
ஐயா கண்ணனை கண்டீரையா, இந்த கண்மையுடன் தேடி போ. ஐயா
ஏய் மாயவா
ஐயா கண்ணனை கண்டீரா?
மாயவா ஏத்து காட்டு.
ஐயா நான் தான் ஐயா கண்ணராஜன்.
யாரையா?
நான்
நான்
நானே ஒரு ஏழை பிராமணன்.
பார்த்துக்கிறேப்பா.
நான் தான் குருஷேத்திரத்திலே தேசத்து மீதிலே அர்ஜுனன் கை அம்பு முனைப்பட்டு நான்
ஒரு ரெண்டு
கருப்பு வெள்ளை கலர் சட்டை போட்டுக்கிறாங்களா?
சாய்ந்திருக்கின்றேன். எனக்காக வந்து இந்த நேரத்தில்
அதாவது நானே ஒரு ஏழை பிராமணன் சன்னியாசி.
ஏய் ஏய்
என்னுடைய வயிற்று பிழப்பிற்காக நான் செய்யக்கூடிய தொழிலை செய்து வந்திருக்கிறேன். அதனால வழியில வந்து கொண்டே இருந்தேன். கேட்டாங்க, எல்லாம் சொன்னாங்க, வாரி வாரி வழங்கக்கூடிய பாரி வள்ளல் கர்ணாபிஷேகன் வள்ளல் வள்ளல் அப்படி என்று சொன்னாங்க.
ஏய்
கண்ணுமா ஓ கண்ணுமா இந்த கண்ணுமா
நான் ஒரு கர்மாதிக்கு போறேன், ஏதோ ஒரு தலை தேவைப்படுது. நெல் இருக்கு என் கையில,
பிராமணனே, கொஞ்சம்
ஜல வாங்கிடுது,
அதான் தலை இருக்குது உங்ககிட்ட.
முன்னால் கொஞ்சம் முன்னால் வந்திருந்தால் நான் தான் தந்திருப்பேன்.
என்ன கொடுத்தா
இப்ப நலிந்து அன்பு மணியில படுத்திருக்கின்றேன். மழுக்கண்ணு மழுக்கண்ணாக துளத்து கொண்டு போகிறது.
சரி,
என் ஆய்வு பிரிவு என்னிடத்துல இந்த ஐயா இருக்கு.
ஜலம் வாங்கினாங்குது.
அதாவது நல்லா
ஜலமா என்னிடத்துல என்னிடத்தில் தலை வாங்கி இருக்கிறது.
அந்த அம்பை பிடிங்கினால்
அதாவது உனது ஆள் காட்டி விரல் இருக்கின்றது.
சரிதான்.
நீ செய்த தானா தர்மங்கள் அத்தனையும் உன்னை காத்து கொண்டு வருகின்ற உனது ஆள் காட்டு விரல். அந்த ஆள் காட்டு விரல், அதாவது உன்னுடைய ஆள் காட்டு விரலை என்னுடைய கரத்திலே நீட்டினால் கண்டிப்பாக ஜலமாகப்பட்டது உதிரமாக என அருகாமையில் வரும்.
அம்பை பிடுங்க.
பாய்ந்தால் பாய்ந்த அன்பை பாய்ந்த அன்பை எடுத்தால் அந்த
ஆமா
அதில் ஒரு ஆ
ரத்தமானது உதிரமானது ஜலமாக தோன்றும்.
ஆமா ஆமா.
தாரை பார்த்து கொடுக்கலாம் தெரிவிக்கின்றார். இப்போது சாகும் நேரத்தில் நானே கேட்கின்றாய், இதை விட எனக்கு என்ன பாக்கியம் கொடுக்கின்றேன், பெற்றுக் கொள்ளுங்கள் ஐயா.
அதாவது கண்ணா, அதாவது நீ செய்த தானா தர்மங்கள் அத்தனையும் உன்னுடைய உயிரானது காத்துக் கொண்டு வருகிறது. இந்த காரணத்தால உனக்கு யாரால் என்ற சத்துருகள்
ஐயோ வராங்க இரு வராங்க.
யார் சத்துன்னு கேட்கிறியா?
அப்படியே வாங்க.
ஐயா கரியமாலுமே எனக்கு முந்தைய கருக சத்துருவாகினார். ஐயா கரியமாலுமே எனக்கு முந்தைய கருக சத்துருவாகினார்.
ஐயா மாலை
என்ன தீண்ட குந்தி தேவி எனக்கு என்னை ஈன்ற குந்திதேவி எனக்கு சத்துருவாகினாள். என் குருவாகிய பரசுராமர் எனக்கு சத்துருவாகினார். காமதேனுமே தீமையாக கர்ண சத்துருவாகினார். தேவகோமன் தீமையாக திரு சத்துருவாகினார். உமாதேவி தீமையாக பொன் சத்துருவாகினார். ஆறு சத்துரு எனக்கு. முதல் முதலாக நாராயண வைகுந்தவாசன் சத்துரு, இரண்டாவது என் தாய், மூன்றாவது பரசுராமர், நாலாவது காமதேன், ஐந்தாவது தேவேந்திரன், ஆறாவது உமாதேவி சத்ரு. ஆறு சத்துருகள் எனக்கு இருக்கின்றார்கள் ஐயா. ஐயா, முதல் சத்துரு யார் ஐயா?
ஓடி விளங்குது.
நீங்கள் யார் ஐயா?
அப்படியே போமா.
அதாவது
அவர் யார் தெரியுமா?
இதோ பார், கத்திருந்து பார், கத்திருந்து பார்.
ரெண்டு பேரும் இல்லை.